தமிழகத்தில் உள்ள மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் பகுதி சபா கூட்டங்கள் ஆண்டுக்கு நான்கு முறை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தேசிய வாக்காளர் தினம், ஏப்ரல் பதினான்காம் தேதி டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள், செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை பிறந்த நாள், டிசம்பர் பத்தாம் தேதி சர்வதேச மனித உரிமைகள் தினம் ஆகிய நான்கு நாட்களில் பகுதி சபா கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி நேற்று டிசம்பர் பத்தாம் தேதி சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் பகுதி சபா கூட்டங்கள் நடைபெற்றது. அந்த வகையில் நேற்று தஞ்சை மாநகராட்சி வார்டு எண் நாற்பத்தி ஐந்தில் பகுதி சபா கூட்டம் நடைபெற்றது. நடவடிக்கை எடுக்கப்படும் கூட்டத்திற்கு மேயர் சண் ராமநாதன் தலைமை தாங்கினார். இதில் கூட்டுறவு காலனி, துளசியாபுரம், மங்களபுரம் மற்றும் நாற்பத்தி ஐந்தாவது வார்டு பொதுமக்கள் துளசியாபுரத்தில் குப்பை அள்ளும் வண்டி வேண்டும், மங்களபுரத்தில் ஆறு தெருக்களில் புதிய சாலை அமைக்க வேண்டும், கூட்டுறவு காலனி எட்டு ஒன்பதாவது தெரு இணைக்கும் பகுதியில் பாதாள சாக்கடை வழிந்தோட வழி செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மேயர் சண் ராமநாதன் உடனடியாக மனுக்களை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். தொடர்ந்து அவர் துளசியாபுரம் நான்காவது தெருவில் புதிய சாலை அமைக்கும் பணியை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதில் உதவி வருவாய் அலுவலர் முருகன், துப்புரவு ஆய்வாளர் பொன்னர், வருவாய் ஆய்வாளர் மணி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.